கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளுக்கான தினசரி தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், John three thirteen. பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்திற்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. அதாவது ரொம்ப ஒரு பிரதானமான, ரொம்ப ஒரு நமக்கு வந்து ஒரு தியாலஜிக்கலாக ஒரு இறையத்துவமாக நமக்கு ரொம்ப தெளிவாக தெரிய வேண்டிய ஒரு வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிக்கதேமு கூட உட்கார்ந்து பூமியில பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்றாரு? நான் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தேன், பரலோகத்தில் ஏறி போனவன், அது மாத்திரமல்ல இப்பொழுதும் பரலோகத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியம். அதாவது பூமியில மாம்ச பிரகாரமா பூமியில இருக்கிறாரு. ஆனா ஆவிக்குரிய முறையில் எங்க இருக்கிறாரு? பரலோகத்தில் இருக்கிறாரு. அதனாலதான் அவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு? நான் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தேன், பரலோகத்திற்கு ஏறி போறவன் என்னையே தவிர வேற யாரும் இல்லை. அப்ப நிக்கதேமு கூட அவர் பேசிட்டு இருக்கிறத நம்ம மறந்து கூட விடக்கூடாது. ஏன்னா உபாகமம் முப்பதாவது அதிகாரத்துல பனிரெண்டாவது வசனத்துல என்ன சொல்றாரு? நாங்கள் அதை கேட்டு அதின்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் வானத்துக்கு ஏறி அதை எங்களுக்கு கொண்டு வருகிறவன் யாரென்று நீ சொல்லத்தக்கதாக அது வானத்தில் உள்ளதும் அல்ல. என்ன, நாங்கள் வானத்துல போய் ஏறி அதை எடுத்துக்கொண்டு வரக்கூடியது அளவுக்கு போய் வர்றதுக்கு யாருமே இல்லை. அதே போல் ஆசாப் ஒரு சங்கீதம் எழுதுறாரு, சங்கீதம் எழுபத்தி மூணுல. இதை குறித்த ஒரு விரிவான செய்தி நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு, ஏன் நல்லவனுக்கு கெட்டது நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் ஆசாப் அது முடிக்கும்போது அந்த சங்கீதத்தில் சொல்லும்போது என்ன சொல்றாரு? பதினாறு பதினேழுல பார்த்தீங்கன்னா, இதை அறியும்படிக்கு யோசித்து பார்த்தேன், நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசனமாய் இருந்தது. என்ன, அவருடைய இடத்துல போய் அங்க இருந்து பார்க்கும்போது, தேவனுடைய சன்னிதானத்திலிருந்து பார்க்கும்போது தான் எனக்கு நீங்க என்ன செய்றீங்கன்னு புரிஞ்சதுன்னு. அதே போல ஆகூர் எழுதிய நீதிமொழிகள் முப்பதாவது அதிகாரத்துல நான்காவது வசனத்துல அவர் சொல்லும்போது, வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார்? காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்கினவர் யார்? தண்ணீர்களை வஸ்திரத்திலே கட்டினவர் யார்? பூமியின் எல்லைகளெல்லாம் ஸ்தாபித்தவர் யார்? அவருடைய நாமம் என்ன? அவர் குமாரனுடைய நாமம் என்பது என்ன என்பதை அறிவாயோ? ரொம்ப ஒரு அருமையான ஒரு கேள்வி. என்ன, இதெல்லாம் வந்து என்ன, வானத்துக்கு ஏறினது, வானத்துக்கு இறங்கி வந்து அந்த மாதிரி காரியங்களை செய்யக்கூடியது யாரு? இப்போ வானத்திலிருந்து ஏறினதுன்னா நம்ம ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல எலியா மேலே ஏறி போனதை பார்க்கிறோம். ஆனா இறங்கி வந்ததா யாருமே கிடையாது. அதனாலதான் இங்க வந்து நிக்கதேமிட்ட சொல்லும்போது என்ன சொல்றாரு? நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன், வானத்துக்கு ஏறினவன், அது மாத்திரமல்ல இப்பொழுதும் அங்க பரலோகத்துல தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ஏன்னா ஆண்டவர் வானத்திலிருந்து இறங்கி வந்தார், வார்த்தை மாம்சமாகி அது நமக்குள்ள வாசம் பண்ணிது, யோவான் ஒன்று பதினாலு. அதே போல எபேசியர் நான்காவது அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனத்துல பார்க்கும்போது அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை தந்தார் என்று சொல்லி இருக்கிறார். ஏறினார் என்பதினாலே அவர் அதற்கு முன்னே பூர்வியின் பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறது அல்லவா? அதனால ஆண்டவர் ஏறி இறங்கக்கூடியவர் என்பதை குறித்து நம்ம பார்க்கிறோம். இந்த நாள்ல இந்த வசனத்தை நீங்க எப்படி கைப்படுத்தி கொள்ள முடியும்? நன்றாக கவனிங்க. அந்த கிறிஸ்து இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிறார். நம்ம பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் மரித்தவங்களா இருந்தோம். நம்ம உயிரோட உயிர்ப்பித்து என்ன பண்ணினார்னா, எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல தெளிவா சொல்லுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் தம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரவும் செய்தார். அப்ப என்னன்னா, உங்களையும் என்னையும் அவரோட கூட உயிர்ப்பித்து நம்மளையும் பரலோகத்துல அவரோட கூட உட்கார வைத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நன்றாக புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்களும் நானும் இப்ப இருக்கிறது இந்த பூமியில இருக்கிறோம். ஆனா ஆவிக்குரிய முறையில நீங்களும் நானும் எங்க இருக்கிறோம்னா அவரோட கூட உன்னதங்களிலே உட்காரவும் வைத்திருக்கிறார். அப்ப என்னன்னா, ஆவிக்குரிய முறையில நான் பரலோகத்துல இருக்கிறேன். அதனாலதான் என்னுடைய பார்வை பரலோக பார்வையாக இருக்க வேண்டும். என்னுடைய பேச்சுக்கள் பரலோக பேச்சாக இருக்க வேண்டும். எனக்கு கேட்கிறவைகள் பரலோக வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அப்பொழுது இந்த பூமியில நான் வாழும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி பரத்துக்கானவைகளை செய்தாரோ அதே போல நீங்களும் நானும் இந்த பூமியில பரத்துக்கு அடுத்த காரியங்களை செய்யக்கூடியவர்களாய் மாறிவிடுவோம். அப்போ நீங்க இன்னைக்கு பூமியில எந்த நிலைமையில எங்க இருந்தாலும் ஒரு காரியம் புரிஞ்சுக்கொள்ளணும். ஆவிக்குரிய முறையில நீங்க வந்து ஒரு உன்னதமான தேவனோடு உட்கார்ந்துருக்கீங்கன்னு இதை லெகுவாக புரிஞ்சு கொள்றது கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு லெகுவாக புரிஞ்சு கொள்றதுக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவர் வந்து எப்பொழுதுமே காவல்துறை அதிகாரி தான். அவர் வீட்டில் இருந்தாலும் சரி, அவர் வேலையில் இருந்தாலும் சரி, யூனிஃபார்ம் போட்டிருந்தாலும் சரி, யூனிஃபார்ம் போடலைனாலும், யூனிஃபார்ம் போட்டிருந்தாருன்னா, அவர் அந்த சீருடை போட்டிருந்தாருன்னா அவன் பார்க்குறவங்களுக்கு அவர் வந்து போ அவர் வந்து காவல்துறையில் இருக்காருன்னு தெரியும். யூனிஃபார்ம் போடலைன்னா அதுக்காக அவர் வந்து காவல்துறையில் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அதுபோல் நம்ம வந்து ஆண்டவரோட இருக்கிறோம் ஆவிக்குரிய முறையில, ஆனா மாம்ச பிரகாரமா நம்ம பூமியில இருக்கிறோம். அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை, நாம் மாம்சமான வாழ்க்கையை நல்ல முறையில் வாழ்வதற்கு கிருபை செய்ய வேண்டும். சரியா? நம்ம ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த நாள்ல இருந்து இந்த உணர்வோடு வாழக்கூடிய ஒரு கிருபையை கொடுங்க. நாங்க பூமியில இருந்தாலும் எங்களுடைய இருக்கையோ உன்னதத்திலே தேவனுடைய வலது பாரிசத்தில் நான் உட்கார்ந்திருக்கிறேன். அதனால் எனக்கு பரலோக சத்தம் கேட்க வேண்டும், எனக்கு பரலோக கண்கள் திறக்கப்பட வேண்டும், என்னுடைய செய்கைகள் என்னுடைய செயல்கள் எல்லாம் பரலோகத்தை பிரதிபலிக்கிறதா இருக்க வேண்டும் என்று பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். அப்படி சிந்தை உள்ளவர்களாய் இவர்கள் வாழக்கூடிய ஒரு தேவ கிருபை உண்டாகட்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். பராக நாளை.